ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு நாள் ராமு காட்டுப்பாதை வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப ஏழையாக இருந்தான். அவன் காலை முழுவதும் ரொம்ப கடினமாக வேலை செய்திருந்தான். அதனால் ரொம்ப பசியோடு இருந்தான். அவன் சாப்பாட்டை கையில் வச்சுக்கிட்டு உட்காந்து சாப்பிட ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருந்தான். அப்போ அங்கே இருந்த ஒரு பெரிய ஆமணக்கு மரத்துக்கிட்ட ஒரு இடத்த கண்டுபிடிச்சான். ராமு அந்த மரத்துக்கடியில் அமர்ந்தான். அன்று நல்ல காற்று வீசி கொண்டிருந்த அழகான நாள். அப்போ அவன் தான் சாப்பிட வைத்திருந்த டப்பாவை திறந்தான். அவன் சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு மட்டுமே அதில் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட அவனுக்கு பசிச்சது. அவன் அங்கிருந்து கிளம்ப தயாரான நேரத்தில் அந்த மரத்திலிருந்து ஒரு ஆப்பிள் அவன் பக்கத்தில் கீழே விழுந்தது. அந்த ஆப்பிள் எங்கிருந்து வந்திருக்கும் என்று அவன் மேலே பார்க்கும் பொழுது ஒரு அழகான சின்ன தேவதை மரத்தின் கிளையில் இருப்பதை பார்த்தான். அவள் வண்ணமயமான சின்ன இறக்கைகளோட புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருந்தாள். அந்த ஏழை மனுஷன் இதுக்கு முன்னாடி ஒரு தேவதையை பார்த்ததே இல்லை. அதனால் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தான். தேவதை ராமுவிடம் பேசத் தொடங்கினாள்.
வணக்கம் என் நண்பனே, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்?
வணக்கம் தேவதையே, நான் ரொம்ப ஏழை. என்கிட்ட நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூட சரியான பணம் இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். ஆனால் நான் வாழ்கிறதுக்கு என்கிட்ட பணம் பத்தவே இல்லை.
சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன் நண்பனே, கவலைப்படாதே.
தேவதை தன் புல்லாங்குழலால் ஒரு சில ராகங்களை வாசித்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய மண்வாரி ராமுவின் முன்னாடி வந்துச்சு.
இந்த மண்வாரியை எடுத்து இந்த மரத்தை சுற்றி இருக்கிற மண்ணை தோண்டு. அப்போ நீ ஒரு அழகான புதையலை கண்டுபிடிப்ப. அதை வச்சு நீ வாழப்போகிற நாட்களை சந்தோஷமாக வாழலாம்.
தேவதையே, ரொம்ப நன்றி.
தேவதை சிரித்து கொண்டே புல்லாங்குழலில் சில ராகங்களை பாடிக்கொண்டே பறந்து போனது.
ராமு மண்ணை தோண்டிக் கொண்டே இருந்தான். மதிய நேரம் ஆயிடுச்சு. ஆனால் இப்படி ஒரு புதையல் உண்மையாகவே இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தது ராமுக்கு. சீக்கிரமாகவே ஒரு ஆழமான குழியை தோண்டினான். அப்போ திடீர்னு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு. அப்போ ராமு அது என்னன்னு எட்டி பார்த்தான். அது ஒரு தங்க புதையல் பெட்டி. அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அது முழுக்க வைரங்களும் மாணிக்கங்களும் தங்கம் வெள்ளி இது போன்று விலை மதிப்பற்ற கற்களும் நகைகளுமாக இருந்துச்சு. அதை பார்க்கவும் ராமுவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இதெல்லாம் என்னோடது இல்லை, நான் இதை திருடுறது மாதிரி இருக்கு. ஒரு பொருள் ஒரு குடிமகனுக்கு சொந்தமானது இல்லையோ, அந்த பொருள் ராஜாவுக்கு தான் சொந்தம்.
தேவதை என்கிட்ட தங்கத்தை எடுத்துக்க சொன்னாங்க. ஆனால் நான் இதை ராஜா கிட்ட கொண்டு போய் அவருடைய அனுமதியை கேட்க போகிறேன்.
ராமு வேகமாக நடந்து ராஜாவின் அரண்மனைக்கு போனான்.
வணக்கம் ராஜா.
சொல்லு, உனக்கு என்ன வேண்டும்? நீ யாரு? எதற்காக இங்கே வந்தாய்? உன் கையில் இருப்பது என்ன?
ராஜா, இன்னைக்கு நான் மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்துச்சு. ஒரு தேவதை வந்து அந்த பழைய ஆமணக்கு மரத்தை சுற்றி தோண்ட சொன்னாங்க. அங்கே புதையல் கிடைக்கும்னு சொன்னாங்க. நானும் தோண்டினேன். அப்போ எனக்கு இந்த புதையல் கிடைச்சது. இந்த புதையலை நானே வைத்து கொள்ளலாமா என்று எனக்கு தெரியவில்லை. இது வேற யாருக்காவது சொந்தமானதாக இருக்கலாம். நான் இதை திருட விரும்பவில்லை.
அந்த ஏழை ராமு ராஜா கிட்ட அவன் கொண்டு வந்த புதையலை கொடுத்து விட்டான்.
ம் நீ கண்டுபிடித்தது ஒரு நல்ல புதையல் என் நண்பனே. ஆனால் உன் நேர்மைதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என் அரண்மனையிலேயே வேலை செய்கிறாயா? எனக்கு விசுவாசமான ஒரு ஆள் தேவை. நான் உனக்கு நல்ல வேலை தருகிறேன்.
இந்த ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா மாணிக்கங்கள் மற்றும் எல்லா வைரங்களுடைய பொறுப்பு உன்னுடையது. உன் நேர்மை எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு. எப்பொழுதும் நேர்மையாக வேலை செய். நீ இங்கே சந்தோஷமாக வேலை பார்க்கலாம். இந்த புதையலை நீயே எடுத்துக்கோ. நீதான் இதை வச்சுக்கணும். தேவதை உனக்கு இதை பரிசாக கொடுத்தாங்க. மற்றும் உன் விசுவாசத்திற்காக நானும் பரிசாக கொடுக்கிறேன்.
நான் உங்ககிட்ட வேலை செய்ய ரொம்ப ஆசைப்படுகிறேன் ராஜா. நான் உங்களுக்காக கடினமாகவும் நேர்மையாகவும் தினமும் வேலை செய்வேன் என்று உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன்.
ராமுவுடைய வாழ்க்கை அந்த நாள்ல இருந்து மாறிடுச்சு. ஆனால் அவனுடைய விசுவாசமும் நேர்மையும் மட்டும் மாறவே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Keep supporting friends.